பெரும் கூட்டம் மேடையில.
ம். ம்.
நான் போய் மைக்கை பிடிச்சு வாக்காளர் பேரணி என்று மனு கொடுக்க வந்த எங்களை தெளிவில்லாதவர்கள் என்று சொன்ன முதலமைச்சரே, எம்ஜிஆரை நீக்கிய தாங்களும் அதற்கு கையெழுத்திட்ட இருபத்தாறு செயற்குழு உறுப்பினர்களும் தான் தெளிவில்லாதவர்கள்.
ஓகே. ம். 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 ம்.
எனவே தேய்த்து குளிங்கள் என சொல்லி இந்த மாலையை அணிவிக்கிறேன்னு சொல்லி கொண்டு அவர் கழுத்துல போட்டு ரெண்டு நான் கொண்டு போன பார்த்தேன் பிட் நோட்டீஸ் இருக்கு இல்லைங்களா, அதை பேண்ட் பாக்கெட்ல இருந்து எடுத்து அப்படியே தலையில தூவுனேன்.
ஓகே. ஆ, ஆ. ஆ.
அப்படி அப்படி சிரித்து போய் எதை பாரு, பிடி இவனை,
ம். ஓகே.
அடி உங்கூட்டு அடி எங்கூட்டு அடி இல்ல.
ஆ.
போலீஸ் என்ன பிடிக்க வந்தெல்லாம் தட்டிட்டு எல்லாரும் அடிச்சு எட்டி உதச்சு அங்க இது பண்ணி இது பண்ணி சொல்லிட்டு அப்படியே நான் அன்கான்சியஸ் ஆயிட்டேன்.
ஓகே.
இந்த மாதிரி அவரை வந்து தூக்கிட்டு, எனக்கு காலையும் ரெண்டு காலையும் கையும் பிடிச்சி தான் தூக்கிட்டு போனாங்க.
ம்.
அதனால அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, செத்து போயிட்டான்னு நினைச்சிட்டாங்க.
ஓ! நீங்க
தூக்கி கொண்டு போய் ஜீப்ல போட்டாங்க.
ம்.
போட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க.
ம்.
ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் என்ன நாம மயக்கம் தெரியல. அப்புறம் ஒரு பானை தண்ணியை எடுத்து உடம்பு முழுக்க ஊற்றி, இதுக்குள்ள அந்த செய்தியாளர் யாரோ ஒருத்தர் தொலைபேசியில தலைவருக்கு சொல்லி, தலைவர் உடனே இங்க ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்றாரு.
ம்ஹ்ம். ம். ம்.
இந்த மாதிரி வந்து எங்க மன்றத்து பையனை ஒருத்தனை அடிச்சு கொண்டுட்டீங்களாமே ஐயா, அவங்க வந்து ஸ்டேஷன்ல தான் ஐயா வச்சிருக்கோம், அவன் பேச முடியுமா அப்படின்னு.
ம். ம். ம்.
இல்லையா நாங்கள் கேட்டு சொல்றேன் அப்படின்னு. சரி, நீ வந்து அவன் பேசுனா அவன் உயிரோட இருக்கான்னு நான் நினைச்சுக்குவேன், அவன் பேசலைன்னா அவனை நீங்க ஏதோ பண்ணிட்டீங்கன்னு நான் நான் நேராக ஸ்டேஷனுக்கு வந்துடுவேன்.
ம். ம், ம்.
அவன் பேசுனா நான் வரமாட்டேன், அவன் பேசலை அப்படின்னா நான் நேராக ஸ்டேஷனுக்கு வருவேன்.
ம். ம், ம்.
அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து இந்த சொன்னோடனே அப்புறம் எனக்கு போனை கொடுத்து, அண்ணே நீங்க நினைச்சதை முடிச்சிட்டோம்னே, நல்லா இது பண்ணி சொல்லிட்டு மாலை போட்டுனேன் மாலை போட்டுட்டேனே, டேய் உன் உடம்பு எப்படா இருக்கு, நீ ஆள் நீ நல்லா இருக்கிறியா, எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டாரு.
ம். ஆ. ம். என்ன சொன்னாரு? ம். ம். ம்.
அதை விடுங்கண்ணே, நீங்க பேசிட்டீங்க எல்லாமே நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
நாளை உயிர் போகு போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா.